ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்த பழைய பொருள் எல்லாத்தையும் எடுத்து பழைய பொருள்காரங்கிட்ட விற்க போகிறோம். மேலே செல்ஃபெல்லாம் நிறைய இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பழைய அட்டைப்பெட்டி, கேஸ் ஸ்டவ், நிறைய பொருள் கிடந்துச்சு. பாட்டில்ஸ் தான் நிறைய எங்கள் அம்மா சேர்த்து வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கி ஃபுல்லாக விற்க போகிறோம். வீடெல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சு போச்சு குப்பையாக. பழைய உடஞ்சி போன சேரு, குடம் எல்லாமே விற்க போகிறோம். ரொம்ப நாளாக விற்கணும் விற்கணும்னு பார்த்தேன், எங்கள் அம்மாவால் அதை எடுக்க முடியலை. இந்த பாத்திரக்காரர் ரொம்ப நல்லவர், எல்லாத்தையும் அவரே எடுத்து வந்துட்டார். ப்ரௌனி அவரை பார்த்து குலைச்சாங்கிறதுக்காக பயந்துட்டார். அதனால் அவனை மட்டும் கட்டி போட்டோம். இது பழைய ஃபேனு, இதுவும் ரிப்பேர் ஆகிட்டு சரி பண்ணோம், சரியாகல. ஸோ அதையும் பங்காரில் போட்டாச்சு. எல்லா பொருளையுமே கெட்டி பார்சல் பண்ணி வெளியே வச்சிட்டாங்க. கொண்டு போச்சுல காசு தரேன்னாங்க. இன்னும் ஒஜனெல்லாம் போடலை. இது பழைய காலத்து ட்ரங்கு பொட்டி, துரு பிடிச்சி போயிடுச்சு. ப்ரௌனி வந்துட்டான். அதுக்குள்ளே அவன் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறான், நம்ம வீட்டு பொருளெல்லாம் வெளியே இருக்குன்ட்டு.
10 நிமிஷம் மணி எத்தனை? சரி, போயிட்டு வாங்கப்பா. பஸ்ஸுக்கு பஸ்ஸாச்சா? போயிட்டு எத்தனை வரணும்? இல்லை, வாடகை 2 மணிக்கு வரும். உங்களை பஸ் இல்லை.
இது காலையில் எங்களுக்கு பைப்பில் தண்ணி வரும். அதில் அம்மா பிடிச்சிட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்தாங்க. அவன் ப்ரௌனி அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிட்ருக்கான். ரொம்ப டயர்ட் ஆகிட்டாலாம் செக் பண்ணி பார்த்து, அதனால்
அது அவன் அப்படியே போடுதான். தங்கச்சி அவன் பைசா வாங்கிட்டு போங்க போங்க, எல்லாரும் வந்து வந்தாலும் யாரும் போங்க.
லாஸ்ட்டில் எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு வேலை பார்த்தான் பாருங்கள்.
ஏன்?
அப்புறம் அந்த அண்ணன் வந்து காசு கொடுத்துட்டு எல்லா பொருளையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. வீட்டில் பழைய பொருள் நிறைஞ்சதுனால பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு செல்ஃபெல்லாம். இப்போ நல்லா எல்லா இடத்தையும் நல்லா நீட்டாகிட்டு பார்க்க நல்லாயிருக்கு. இதுதான் நாங்கள் விற்ற பொருள். பிளாஸ்டிக்கு, இரும்பு, புக்கு, சில்வர், அலுமினியம், தகர அட்டை எல்லாம் சேர்ந்து மொத்தம் 685 ரூபா வந்துச்சு. ஆனால் அவங்க ரவுண்டாக 700 ரூபா தந்துட்டாங்க. இந்த செல்ஃபெல்லாம் நிறைய அட்டை கிடந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணுறேன். இதே மாதிரி தான் உள்பக்கம் இருக்கிற ரூம்லேயும் நிறைய குப்பையாக இருந்துச்சு, எல்லா குப்பையும் க்ளீன் பண்ணியாச்சு. பார்க்க நல்லா நீட்டாக இருக்குது. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.